வணக்கம், balachandhran பேசுகிறேன். thirukural வந்து ஒரு சாதாரண ஒரு நூல் இல்லை. thirukural ஐ நம்ம படிக்கும் பொழுதும் மேலோட்டமாக படித்து அதில் பொருள் காணக்கூடாது. இன்னைக்கு உள்ள விளக்க உரைகள், பல விளக்க உரைகளை பார்க்கும் பொழுது ஒரு ஏக்கம் வருது, திருவள்ளுவர் சொன்னது அத்தனையும் இவங்க சொல்லலையேன்னு. ஒரு குறள் மட்டும் பார்ப்போம் இன்னைக்கு. அந்த குறளை வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இது நம்ம எல்லாரும் எப்படி பொருள் பார்த்துருக்கோம்? எண் அப்படிங்கிறது கணிதம், கணிதத்தை கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறது, எழுத படிக்க தெரிஞ்சிருக்கிறதுனா அது ரெண்டும் வந்து உலகத்தில் வாழ்றதுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இது மேலோட்டமாக பார்த்தா சரி, ஆனால் அதுக்கும் மேலே வள்ளுவர் சொல்ல வந்தது என்னன்னா, எண் கணிதம், கணிதத்தை அடிப்படையாக கொண்ட பொருளாதார பாடம். எழுத்து, எழுத படிக்க தெரிவது மட்டுமல்ல எழுத்து, எழுத்தை ஆதாரமாக கொண்ட இலக்கியம். இந்த ரெண்டும் தான் மனிதனுக்கு வாழ்வின் இரு கண்கள் போன்றவை. பொருளாதாரத்தை பற்றி வள்ளுவர் ரொம்ப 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 சொல்லியிருக்கார். நம்ம எல்லாரும் வந்து எல்லாருக்கும் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, அருளிலார்க்கு இவ்வுலகில்லை அப்படின்னு சொல்லி இப்போ இவர் வள்ளுவர் சொன்னாரு, அதனால அருளோடு இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அவர் முதல்ல சொன்னது அருளிலார்க்கு எவ்வுலகம் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா முதல்ல சொன்னது பொருளிலார்க்கு இவ்வுலகில்லை. பொருள் இல்லை என்றால், பொருளாதாரம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு நசித்து விடும். அதை பத்தி ரொம்ப அழகா வந்து வள்ளுவர் வந்து சொன்னார். இன்னைக்கு தமிழர்கள் பொருளாதார வலிமை பெற்றிருந்த காரணத்தினால்தான் தமிழ் உலகறியப்பட்டதுன்னு முந்தி ஒருக்க நான் சொல்லியிருக்கேன். ஒரு உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தணும் அப்படின்னு வந்தபோது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சிக்காகோவில் வந்து ஃபெட்னா அப்படின்னு நம்முடைய தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து, அமெரிக்காலையும் கனடாலையும் உள்ள தமிழர்கள்லாம் சேர்ந்து ஒரு வட அமெரிக்க தமிழ்ச் சங்கங்களின் பேரவை ஒன்று இருக்கு, Federation of Tamil Associations of North America அப்படின்னு. அவங்க ஏற்று நடத்துனாங்க. தமிழக அரசு அதுக்கு ஒரு கோடி ரூபாய் என்னமோ கொடுத்தாங்க. மற்ற எல்லா செலவையும் ஏற்று அவங்க நடத்துனாங்க. இங்கிருந்து தமிழ் அறிஞர்களை கூட்டு போற செலவு, ஆராய்ச்சி கட்டுரைகளுக்கான செலவு, எல்லா செலவும் சேர்ந்து அவங்க நடத்துனாங்க. இது எதனால் சாத்தியப்பட்டது? அவருடைய பொருளாதார வலிமையினால் சாத்தியப்பட்டது. அதனால ரொம்ப முக்கியம் என்னன்னா, தமிழர்களுக்கு வந்து பொருளாதார வலிமை இருக்கணும். அதை வள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. ஆனா பொருளாதார வலிமை மட்டும் பெறுவது வாழ்க்கை இல்லை, அது முற்று பெற்ற வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத பத்தி சொன்னாரு. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. அத்தனை பொருளையும் சேர்த்ததுக்கு அப்புறம் ஈகை என்ற குணம் இருக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் இசைபட வாழ்வோம், புகழுடன் வாழ்வோம். அதுவில்லாமல் இந்த உயிர்க்கு வேற எந்த ஊதியம் இல்லை. எனவே வள்ளுவத்தை சரியாக படிப்போம், முழுமையாக புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.